பெருமான் சூழ அமர்ந்திருக்கின்ற சிவசித்த பேராற்றல்கள்லாம் பெரு பெரும் மகா ஆற்றல்கள்லாம் ஓர் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற உன்னத சபையை வணங்கி, உத்தம சபையை வணங்கி, சத்திய சபையை வணங்கி, அகத்தியம் பரவி நின்று அகத்தியம் அருளாட்சி செய்கின்ற திருமுருக அமர் சபையை வணங்கி, உயர் உன்னத தருணத்திலே உத்தம தருணத்திலே அற்புதமான நிலைகள் கண்டு ஆனந்த கோலத்திலே அனந்த நாராயண பெருமானாக அற்புத தேவியாக உயர் கணங்களுடனே உன்னத கணங்களுடனே சிவசித்த மகா கணங்களுடனே அமர்ந்து சீர்மிகும் சிறப்பு மிகும் பேர் மிகும் பேராற்றல் மிகும் அனுகிரகத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற அற்புதமான திருவடி தொட்டு சிறுத்தால் பணிந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழை திறந்து சிவசித்த மகா பேழை திறந்து பேழையிலே இருந்து உயர் செத்தனாம் உன்னத பெருமகனா நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசலமையின் தலைமை மாமுனியாம் தவமுனியாம் அகத்தியத்தை அற்புதத்தை அழைத்து அருளாசி பேராசி பெருமகா ஆசி நற்சபை வளர்ந்திட நல் ஓங்கு நிலைகள் உயர் நிலைகள் வள நிலைகள் கொண்டு அற்புதமான நற்சபையை நாடி வரும் ஓடி வரும் உயர்ந்து நிற்கின்ற சபையாக கண்டு வரும் உயர் சீடர்கள் அனைவருக்கும் அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புத பேராற்றலை எங்கும் நிகழா எங்கும் கிடைக்கா கிட்டிடாத அற்புதமான அத்தகைய தருணம் அதை நிகழ்த்தி காட்ட பெருநூல் பெருமகா நூல் சிவசித்த மகா நூல் சிவப்பிரபஞ்ச நூல் திறக்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகதீசாய நமோ நமோ நமக. ஓம் அகத்தீசாய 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 நமக. சாய நமக. அகத்தீசாய நமக.
இணை நிலையாய் சிவ இணை நிலையாய் அமைந்த அற்புத கோலம் கொண்டவன் சிவ ஆற்றலின் இணை நிலையாய் உள்ளாற்றலை உயிராற்றலாய் கொண்டு அமர்ந்தவன் இணை நிலையாய் அமர்ந்த பரந்தாமனின் திருத்திதி திருவிழா கண்ட சித்தனுக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பூவுலக வைகுண்டம் எனும் பேராற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் திவ்ய தேசங்களின் ஒட்டுமொத்த பேராற்றலை எல்லாம் பெருமகா ஆற்றலாய் தன் கரமதில் கரமதில் சூடி அமர்ந்திருக்கும் அற்புத சிவமகா பாலை சித்தனின் சபையோர்களுக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இன்றொரு நாள் பூவுலகின் அற்புத ஆற்றல் பரவும் விழா திருநாளாய் விளங்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் இவ்வேளை சித்தனே.
அகத்தீசாய நமக.
நற்பூஜை கண்ட கொற்றவனின் சபையில் கொற்றவனுக்குள் இருக்கும் நர்த்தவன் உள்ளெழுந்து ஆசிகள் வழங்குகின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய
அருள் பேழை சிவப்பேழை சித்த பேழை ஞான அறிவு சுடர் விளங்கும் பேழைதனை யாம் கரம் கொடுத்த அக்கரத்திற்கு ஓய்வென்று யாம் உரைக்க, இல்லை அப்பனே உமக்கும் ஓய்வில்லை சிவசபைக்கும் ஓய்வில்லை என்றுரைத்தவன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் கைலாய திரு ஆற்றலின் மூலமாய் திரு வைகுண்ட ஆற்றலை இன்றொரு நாள் யாம் பறைசாற்றுகின்றோம் பூவுலகிற்கு.
அகத்தீசாய நமக.
ஆற்றல் வழிந்தோடும் அற்புத நற்பூஜை கண்டவர்கள் சரீரங்களில் எல்லாம் அவதார ஆற்றல்கள் உள் புகுகின்ற வேளை அவர் அவர்கள் மெய் சிலிர்த்து தன் சிந்தை சிலிர்த்த வேலைதனை உணர்ந்த அக்கணம் வைகுண்ட ஆற்றல் உள் புகுந்தது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
தன்னிலை மறந்து சுயநிலை கடந்து பொதுநிலை உள் சென்று அமர்வோர்கள் எல்லாம் அமரர் சபையில் ஆற்றலாய் உள்ளிருந்து கிளம்பும் ஆற்றல் தனை பெற்றவர்களாக சிவமகா வாலை சித்தனுடைய தவ சீல ஆற்றலை பெற்றவர்களாக இன்று இக்கணம் இக்கணம் கண்டார்கள் என்று அகத்தியன் யாம் உரைப்போம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் கண்டவர்களோடு ஆற்றலை கண்டவன் இணைகின்ற திதி பெருவிழாவிற்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி வழங்கி அற்புத தவம் காணும் வேலைக்கு அகத்தியன் யாம் செல்கின்றோம் சித்தனே.
அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீ ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சித்தனோடு இணை பெருவிழா கண்ட சீடர்கள் யாவருக்கும் பெருநகரம் நாடு ஆழி தாண்டி அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் வழங்கும் வைகுண்ட ஏகாதசி திதி பரந்தாமன் திருவிழாவின் ஆசிகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. வேகமாக கும்பிடுங்க.
விபூதி எடுத்துக்கோங்க. காற்றடிக்கா? பத்தாச்சுங்க பத்தாச்சு.